ஓம் சாந்தி. நான் சுயதர்ஷன சக்கரதாரி ஆத்மா. நான் திலாராமுக்கு பிடித்தமான ஆத்மா. நான் உண்மையான பரோபகாரி ஆத்மா. நான் ஆத்மா. இந்த சரீரம் என்ற கோவிலில் மூர்த்தியாக இருக்கின்றேன். நான் இப்பொழுது பாப்தாதாவை சந்திப்பதற்காக இந்த சரீரத்திலிருந்து விடுபட்டு ஒரு ஃபரிஸ்தாவாக பாப்தாதாவை சந்திப்பதற்காக வதனத்தை நோக்கி பயணம் செய்கின்றேன். வதனத்தில் பாப்தாதா என்னை அன்போடு வரவேற்கின்றார். நான் அவருடைய அன்பில் மூழ்கியபடியே அவரிடமிருந்து ஆன்மீக சக்திகளை பெற்றுக்கொண்டு அவர் முன்னால் அமர்ந்து அவரிடம் ஆன்மீக உரையாடல் செய்கின்றேன். இன்று அனைத்து கஜானாக்களின் எஜமானன் தம்முடைய நாலாபுறமும் உள்ள சர்வ கஜானாக்களும் நிரம்ப பெற்ற குழந்தைகளை பார்த்து கொண்டிருக்கின்றார். பாப்தாதா ஒவ்வொரு குழந்தையையும் சர்வ கஜானாக்களின் மாலிக்காக ஆக்கியுள்ளார். பாப்தாதா அனைவருக்கும் ஒரே அளவு ஒன்று போலவே கொடுத்திருக்கின்றார். கஜானாவினால் நிரம்பிய ஆத்மா முகத்தின் மூலம், கண்களின் மூலம் நிரம்பியவராக காணப்படுகின்றார்.
நிரம்பிய நிலையின் பெருமிதம் கவலையற்ற மகாராஜாவாக ஆக்கிவிடுகின்றது. எங்கே ஈஸ்வரிய பெருமிதம் உள்ளதோ அவர்கள் கவலையற்ற பாதுஷாவாக, கவலையற்ற ஊருக்கு மகாராஜாவாக ஆகிவிடுவார்கள். திரிகாலதரிசி ஸ்திதியில் நிலைத்திருப்பவர்களாகிய நீங்கள் அறிவீர்கள், என்ன நடந்து கொண்டுள்ளதோ அது அனைத்தும் நல்லது. எது நடக்க இருக்கிறதோ அது இன்னும் நல்லது. சர்வசக்திவான் தந்தையின் துணைவர்கள் நீங்கள். பாப்தாதா சதா நமது உள்ளத்தில் இருக்கிறார் மற்றும் நாம் எப்போதும் தந்தையின் மனசிம்மாசனத்தில் இருக்கின்றோம். இந்த கஜானா சமயத்திற்காக மட்டுமல்ல, வருங்காலத்திலும் உடன் செல்லக்கூடியதாகும். யாருக்கு சேவை செய்தீர்களோ, யார் சேவையில் துணையாகிறார்களோ, சேவை செய்பவரை பார்க்கிறார்களோ, கேட்கிறார்களோ, அவர்களும் திருப்தியாக இருக்கிறார் என்றால் சேமிப்பாகிவிட்டது. மூன்று விஷயங்கள் விதிபூர்வமாக இருந்தால் சேமிப்பு என்பது சொல்லப்பட்டுள்ளது. ஒன்று, நிமித்தமான பாவனை. இரண்டாவது, பணிவு. மூன்றாவது, மாசற்ற சுபாவம், பணிவான வார்த்தை. நான்கு பாடங்களிலும் நமது கணக்கு சேமிப்பாக உள்ளதா என்று தன்னை சோதித்து பாருங்கள்.
ஒவ்வொரு கஜானாவையும் சோதித்து பாருங்கள். பாப்தாதா இதைத்தான் விரும்புகின்றார்கள். குழந்தைகள் அனைவரின் சேமிப்பு கணக்கும் நிரம்பியிருக்க வேண்டும். சேவையில் சேவாதாரியின் அனைத்திலும் நல்ல அடையாளம் தானும் லேசாக, லைட்டாக மற்றும் மலர்ந்த முகத்துடன் காணப்படுவார்கள். சேவையின் பலன் குஷியாகும். ஆசீர்வாதங்களின் பிராப்தியாக வேண்டும். அனைத்திலும் சகஜமான புருஷார்த்தத்திற்கான சாதனம். ஆசீர்வாதங்களை பெறுங்கள், ஆசீர்வாதங்களை கொடுங்கள். தன்னைத்தானே கேளுங்கள். சம்பன்னம் மற்றும் சம்பூர்ண நிலை எதுவரை அமைந்துள்ளது? சப்தத்தை கடந்து செல்வது, சப்தத்திற்குள் வருவது இரண்டும் சமமாக உள்ளனவா? ஒரு வினாடியில் சப்தத்தை கடந்து சென்று விட வேண்டும். இவ்வளவு பயிற்சி உள்ளதா? எப்படி சரீரத்தின் மூலம் எப்போது விரும்புகிறீர்களோ, எங்கே விரும்புகிறீர்களோ அவ்வாறு செல்ல முடிகிறது இல்லையா? அதுபோல் மனம் புத்தி மூலம் எப்போது விரும்புகிறீர்களோ, எங்கே விரும்புகிறீர்களோ அங்கே வரவும் போகவும் முடிகிறதா? ஏனென்றால் கடைசியில் யார் ஒரு வினாடியில் எதை விரும்புகிறாரோ, எப்படி விரும்புகிறாரோ, என்ன கட்டளை விரும்புகிறாரோ அதில் வெற்றி பெற வேண்டும். நீங்கள் லைட் ஹவுஸ் ஆகி நாலாபுறமும் ஒளியை பரப்ப முடியுமா? நீங்கள் மூன்றாவது கண் மூலம் ஓரிடத்தில் அமர்ந்தவாறு நாலாபுறமும் உங்களுடைய பார்வை வராதா?
விதாத்தாவாகி ஒரு பார்வையிலேயே திருப்திப்படுத்த முடியுமா? தன்னை அனைத்து விஷயங்களிலும் சோதித்துக் கொண்டிருக்கின்றீர்களா? அந்த அளவுக்கு மூன்றாவது கண் கிளீன் மற்றும் கிளியராக உள்ளதா? இரண்டு நான் என்பதை முடித்து ஒரு நான் என்பதை வைக்க வேண்டும். ஸ்தாபனையின் காரியம் தன்னை சம்பன்னமாக்குவது மற்றும் சர்வ ஆத்மாக்களுக்கும் முக்தியின் ஆஸ்தி கொடுப்பது. தன்னை ஜீவன் முக்தி சொரூபமாக்குவது மற்றும் ஆத்மாக்கள் அனைவருக்கும் முக்தியின் ஆஸ்தி கிடைக்கச் செய்வது. தந்தையின் நம்பிக்கை தீபம் குழந்தைகள் நீங்கள். எனவே உங்களது கணக்கை சோதித்து பாருங்கள். உண்ணுங்கள், அருந்துங்கள், மகிழ்ச்சியாக இருங்கள், மகிழ்ச்சி கொண்டாடுங்கள். அதீந்திரிய சுகத்தின் மகிழ்ச்சியின் ஊஞ்சலில் ஆடுங்கள். அழியாத பிராப்திகளின் ஊஞ்சலில் மகிழ்ச்சியில் ஆடுங்கள். சாதனங்கள் ஆதாரமல்ல, சாதனையே ஆதாரமாகும். நல்லது என்று பாப்தாதா தனது உரையை முடிக்கின்றார். இப்பொழுது என் தலைமீது கை வைத்து வரதானங்களை வழங்குகின்றார். சங்கல்பம், பேச்சு மற்றும் கர்மத்தில் சம்பந்தம் தொடர்பில் சம்பன்னமாகக்கூடிய சிரேஷ்ட ஆத்மா, சதா சுயதர்ஷனம் செய்யக்கூடிய சுயதர்ஷன சக்கரதாரி ஆத்மா, சதா திட சங்கல்பத்தின் மூலம் மாயா ஜீத்தாகி தந்தைக்கு முன்னால் பிரத்யக்ஷம் செய்யக்கூடிய ஆத்மா, சேவாதாரி மற்றும் ஞானம் நிறைந்த வெற்றிகரமான ஆத்மா, உண்மையான தூய்மையான உள்ளத்தின் ஆதாரத்தில் முதல் எண் பெறக்கூடிய திலாராமுக்கு பிடித்தமான ஆத்மா, அனைவருக்காகவும் சுப சிந்தனை மற்றும் சுப விருப்பம் வைக்கும் உண்மையான பரோபகாரி ஆத்மா. இப்படி தந்தை கொடுத்த அனைத்து வரதானங்களையும் என்னுடைய புத்தி என்ற பையில் நிரப்பிக்கொண்டு பாப்தாதாவிடமிருந்து விடைபெற்று மீண்டும் இந்த சரீரத்தில் அவதரிக்கின்றேன். ஓம் சாந்தி.